அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. நம் வாழ்வோடு மிகப்பெரிய தொடர்பு கொண்ட, நமக்கு பல உண்மைகளை உணர்த்தக்கூடிய பகவான் விஷ்ணுவுடைய 10 அவதாரங்களில் 4வது அவதாரமான நரசிம்ம அவதாரம், அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த உக்ரமான அவதாரம்னு சொல்லப்படுற இந்த நரசிம்ம அவதாரம் கொண்ட நரசிம்மரோட கோவிலை பற்றி தான் இன்று நீங்கள் இந்த பதிவில் பார்க்க போறீங்க. இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க சிங்கப்பெருமாள் கோயில் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற நரசிம்மருடைய இந்த ஆலயம். அந்த ஊரின் பெயரே வந்து அந்த ஆலயத்தின் பெயராக தான் அழைக்கப்படுது. சிங்கப்பெருமாள் கோவில் அப்படிங்கிறது தான் அந்த ஊருடைய பெயர். எஸ்பி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயம் இது. நான் இந்த ஆலயத்திற்கு போனது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்று போனேன். அன்னைக்கு பிரதோஷம். சனிக்கிழமை ரொம்பவே வந்து கூட்டம் அதிகமாக இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு பதிவு இந்த ஆலயத்தை பற்றி கொடுத்துருப்பேன். அதனோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், பாருங்கள். போன தடவை வந்திருந்தப்போ போனப்போ எடுத்த பதிவு அது. அந்த நேரத்தில் வந்து கோவில் வந்து பணி நடந்துட்டு இருந்தது, புதுப்பிக்கிற பணி நடந்துட்டு இருந்தது. அதனால் என்னால் கோவிலை வந்து உங்களுக்கு முழுமையாக காமிக்க முடியல அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு தான் காமிச்சிருப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்து 48 நாட்களுக்குள்ளே கோவிலுக்கு போகணுன்றதுக்காக கூட இந்த கோவிலில் கூட்டம் இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவும் சனிக்கிழமை, சாதாரணமாகவே சனிக்கிழமையில் சிங்கப்பெருமாள் கோவிலில் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். இது 48 நாட்களுக்குள்ளே அப்படிங்கிறதுனாலையும் அன்று வந்து பிரதோஷமும் கூட, அதனாலையும் கூட நினைக்கிறேன் மிகவும் கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் பொது தரிசனத்தில் தான் போயிருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறது கோபுர கலசம். அதாவது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கலசத்தை பார்த்து வணங்கணும் அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயம். இதுதான் நுழைவாயிலுங்க. நுழைவாயிலில் நேராக பார்க்கும்போது கருடாழ்வார் இருப்பார். அவர் நம்ம வணங்கணும். இதுதான் வந்து வாசக்கால் சக்கரம். இதில் கால் வச்சு தான் வந்து பகவான் வருவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதில் நம்ம கால் வைக்கக்கூடாது. அது வழியாக தான் நம்ம உள்ளே போவோம். இது மிகவும் பழமையான கோவில். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பல்லவர்கள் கால கோவில் இது. குடைவரை கோவிலில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லியிருப்பேன். உள்ளே இருக்க வந்து மூலவர் வந்து குடைவரைவாக பண்ணப்பட்டவர் தான். கருடாழ்வார் பார்க்குறீங்க. சுற்றி முற்றி கருடாழ்வார் இருப்பார். தாயார் சன்னதி இருக்கும். மூலவர் இங்கே முக்கண் மூர்த்தியாக காட்சியளிக்கிறாரு அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான விஷயம். அந்த மூன்றாவது கண்ணை பார்க்கணும் அப்படிங்கிறதே நமக்கு கோடி புண்ணியம். அந்த குடுப்பனை கிடைக்கிறது பெரிய விஷயம். நான் ஏற்கனவே சொன்னேன், இது குடைவரை கோவில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். மலையை குடஞ்சி தான் கட்டியிருப்பாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மிகவும் பழமையானது, பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது. நாங்கள் பார்த்துட்டோம். கோவிலை பார்த்துட்டு நம்ம வெளியில் வரும்போது எடுத்தது. நாங்கள் வரும்பொழுது உள்ள எவ்வளோ கூட்டம் இருந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வெளியில் போகிறோம், அப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு உள்ளே போயிட்டு நம்ம மூலவரை பார்க்குறதுக்கு.
அவ்வளவு சக்தி வாய்ந்த ஆலயம் இது. அவரை தரிசிச்சுட்டு கிரிவலம் போவோம். கிரிவலத்திற்கு முதல்லயே ஆரம்பத்தில் பெருமாள் இருப்பார். பெருமாளை நம்ம வணங்கிட்டு நம்ம கிரிவலத்தை ஆரம்பிக்கலாம். கிரிவலம்னா ஒன்றும் இல்லை, மலையை வந்து நம்ம வலம் வர்றது தான் கிரிவலம். இது சின்ன மலை தான், அதனால் வந்து இது வந்து ஏறி இறங்குறது மிகவும் எளிது. இந்த மரத்தை பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே பழைய பதிவில் நான் கொடுத்துருப்பேன். வேலைக்காக, குழந்தைக்காக, வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காகலாம் வேண்டுதல் இங்கே வைப்பாங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பப்படுற ஒரு விஷயம். இந்த படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மிக பழமையான படிகள். இந்த எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க மாற்றவே இல்லை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, புதுப்பிக்கிற பணி அப்படின்னா அதை சுத்தப்படுத்தி திரும்ப வந்து இந்த பெயிண்டிங் பண்ணுறது அந்த மாதிரி விஷயம் தான் செஞ்சாங்களே தவிர பழைய விஷயம் எதுவுமே அவங்க மாற்றவே இல்லை. பார்த்தா உங்களுக்கு தெரியும், பாறைகள் இருக்கும். இரண்டு பாறைகளுக்கு நடுவில் வந்து நம்ம படிகள் வந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். இது எதுவுமே இப்போ அமைக்கப்பட்டது கிடையாது, மிகவும் பழமையானது தான். வேலை ஓடுலாம் வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே போட்டுட்டாங்க, மலையில் கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. எல்லா பெருமாள் கோவில்லையும் வந்து புளியோதரை பொங்கல் தானே சிறப்பானதாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பொடி தோசை, நல்லெண்ணெய் பொடி தோசை, மிளகு தோசைன்னு சொல்லுவாங்க. அது இங்கே மிகவும் சிறப்பானது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நம்ம வந்து இந்த படியை இறங்குறதுங்கிறது தான் கிரிவலம் முடிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம முடிக்கும் போது யாரை பார்ப்போம்னா லக்ஷ்மி நரசிம்மரை நம்ம தரிசனம் செய்வோம். இதுதாங்க சொர்க்கவாசல். இது எப்பயுமே திறந்திருக்காது. வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமே தான் இது திறக்கப்படும். மற்ற நாட்கள் எல்லாமே வந்து மூடிதாங்க இருக்கும். நரசிம்மர் உக்ரமான தெய்வம் அப்படிங்கிறதுனால இவரோட படத்தை வீட்டில் வைத்து வணங்குறது அப்படிங்கிறத தவிர்க்கலாம். ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம்ங்கிறதுனால இந்த சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு உங்களுடைய வேண்டுதலை வைத்து 9 வாரங்கள் இந்த கிரிவலம் வந்து இந்த பெருமாளை வணங்கி உங்களுடைய வீட்டிலேயே சிங்கப்பெருமாளை நினைச்சு அவருடைய மூல மந்திரத்தை தினமும் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது 100% உண்மை. அதற்கு சாட்சி இங்கே இருக்க மக்களையே நீங்கள் பார்க்கலாம். அவ்வளவு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இவ்வளவு கூட்டம் இங்கே வந்துக்கிட்டு இருக்குது. இது இன்று நேற்று நாளை வர கூட்டம் கிடையாது, எப்பயுமே வர கூட்டம் தான். சனிக்கிழமைகள் இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால நம்பிக்கையோடு உங்கள் வேண்டுதலை வைக்கலாம். இங்கே துலாக்கோல் நேர்த்திக்கடன், அதாவது எடைக்கடை வைக்கிறதும் எப்படி நம்ம பெருமாளுக்கு திருப்பதியில் செய்கிறோமோ அதே மாதிரி இங்கேயும் இருக்குங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செஞ்சு பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே தெரியும். உங்களுக்காக நரசிம்மருடைய மூல மந்திரத்தை தர இதை தினமும் நீங்கள் பாராயணம் செய்கிறது மூலயமா நல்ல பலனை பெறலாம். இதோ மந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணாம் பத்ரம் மிருத்யம் மிருத்யம் நமாம்யஹம் ஸ்வாஹா. தினமும் உங்கள் பூஜை அறையில் ஒரே ஒரு விளக்கை ஏற்றி நரசிம்மரை மனதார நினைத்து இந்த மூல மந்திரத்தை 108 தடவை நீங்கள் பாராயணம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த பதிவு முழுசாக பார்த்தவங்க அனைவருக்குமே நன்றி. கண்டிப்பாக நரசிம்மருடைய அருள் உங்கள் அனைவருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். Like, share, subscribe.